Hello friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லோருக்கும் விருப்பமான egg puffs எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி ரொம்ப சிம்பிளான முறையில் இந்த எக் பப்ஸை செய்யலாம். இந்த பப்ஸை செய்கிறதுக்கு ஓவன், butter, maida இது போல் எதுவுமே இல்லாமல் கோதுமை மாவை பயன்படுத்தியே நம்ம சிம்பிளான எக் பப்ஸை வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். வாங்க இப்போ இந்த எக் பப்ஸை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன் இன்றைக்கி. உங்களுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மாவும் உப்பும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலோ அல்லது ரீஃபண்ட் ஆயிலோ எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இந்த எண்ணெயை மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரையும் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், மாவும் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவை பிசைஞ்சு எடுக்கணும். சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம மாவை நல்லா கெட்டியாக நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நம்ம மாவை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் விட்டு ஃபுல்லும் நல்லா கவர் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஹண்ட்ரட் எம்எல் எண்ணெய் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிற மாவுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் மாவு அதிகமாக எடுக்கிறதாக்கா உங்களுக்கு கூட நீங்கள் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்றதில்லை, ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் நான் தட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, உங்கள் காரத்திற்கு ஏற்ப மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் இதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறதுனால மிளகாத்தூள் நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தானாக்கா மிளகாத்தூள் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வெறும் வெங்காயம் மட்டும் செஞ்சுருக்கேன். எக்கு ஆட் பண்ணுறதுனால இதில் வெங்காயம் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எக்கு வேண்டாம், எங்களுக்கு வெ வெஜ்ஜு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வெஜ்ஜு மட்டுமே இதில் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு கேரட், பீன்ஸ் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வதக்கி ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. கூடவே நான் எக்கை பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு உள்ளே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஓரமாக ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு நல்லா ஊறி இருக்க பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இது நல்லா இன்னொரு டைம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு இந்த மாவை நம்ம நாலு போர்ஷனாக பிரிக்கணும். இப்போ இந்த மாவில் நாலு பகுதியை நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நாலு பகுதியாக பிரித்தாச்சு. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் நம்ம செய்யும் போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம கிச்சன் மேடையை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ தான் நம்ம செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் கிச்சன் மேடையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் ப்ரஷ் வச்சு நல்லா ஆயிலாக அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லும் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து நல்லா ஃபுல்லும் எந்த அளவுக்கு விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா விரித்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லும் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு வந்து திரட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டி எடுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபுல்லும் இதை நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இது போல் இருக்கிற அந்த மூணு பகுதியும் நம்ம உருண்டைகளை மாவை நல்லா திரட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா வருமோ அந்த அளவுக்கு நல்லா மாவை திரட்டி எடுத்துட்டா அதே போல் இருக்கிற மூணையும் நம்ம திரட்டி எடுத்துக்கணும். மீதி ஒரு உருண்டைகளை மட்டும் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த மூணையும் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், மூணு உருண்டைகளும் நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ அதே ஒர்க் பேஸில் வச்சு ஒரு ஷீட்டை மட்டும் நல்லா விரிச்சிட்டு மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு தூவி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு தூவி எடுத்துக்கலாம். இது எதுக்காகன்னா நம்ம எக் பப்ஸில் நல்லா லேயர் லேயராக இருக்கும், அதுக்காக தான் இது. இப்போ இன்னொரு சீட்டை எடுத்து இது மேலே நம்ம இதை போல் எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற மூணு ஷீட்டுகளையும் நம்ம மேல் மேலே எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே மூணு ஷீட்டு மேலேயும் இது மாதிரி செய்யணும். இப்போ இது மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த ஷீட்டை போடணும். இது மாதிரி மூணு ஷீட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், மூணு ஷீட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஓரத்தில் உள்ள மாவை எக்ஸஸ் மாவை நம்ம கட் பண்ணிக்கலாம் ஈவனாக. இந்த மாவை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி இன்னொரு உருண்டை இருக்குது, அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதனால் பாருங்கள், ஓரத்தில் உள்ள எல்லா மாவையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஆறு பகுதியாக பிரிக்கணும். பாருங்கள், நான் போடுற மாதிரி நேராக ஒரு கட் போட்டுட்டு திரும்பவும் இதை மூணு பாகமாக பிரித்து எடுக்கணும். மொத்தமாக நம்மளுக்கு ஆறு ஷீட்டு கிடைக்கும். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இது மாதிரி ஆறு ஷீட் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ எக்ஸஸாக இருக்கிற இன்னொரு பால் எடுத்துக்கலாம். அதை எடுத்து அதே மாதிரி அதே ஒர்க் பேஸில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா எந்த அளவுக்கு இது தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து சமமாக கட் பண்ண வேண்டாம். இதை மட்டும் ஆறு பகுதியாக நம்ம பிரித்து எடுத்துக்கணும். சைட்லலாம் இது கட் பண்ண வேண்டாம். பாருங்கள், இது மாதிரி ஆறு ஷீட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த ஆனியனை உள்ளே ஸ்டஃபிங் பண்ணிடலாம். இது போல் ஆறுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு எக் எடுத்து அது மேலே நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது ஃபுல்லும் நல்லா அப்படியே கவர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வீடியோவில் எப்படி செய்கிறேன்னா அதே மாதிரி இதை செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இது போல் இருக்கிற ஆறையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக அந்த கிச்சன் மேடையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வச்சுருந்த ஷீட்டை இது போல் எடுத்து கொஞ்சமாக திரட்டிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் அது ஃபுல்லும் கவர் பண்ணுற மாதிரி ஸ்வீட்டு கிடைக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த உள்ள ஸ்டஃபிங்கை அது மேலே வச்சு மூடிடலாம். இப்போ அது சைடில் மூடுறதுக்கு கொஞ்சமாக நான் maida பேஸ்ட் எடுத்துருக்கேன். நீங்கள் இல்லைனா கோதுமை பேஸ்ட்டு கூட எடுத்துக்கலாம். அதை அந்த சைடில் வச்சு நம்ம ஒட்டும் போது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும் போது பிரிஞ்சிக்காமல் வரும். ஸோ அதுக்காக தான் அந்த பேஸ்ட்டு ரெண்டு சைட்லேயும் வச்சுட்டு ஃபுல்லுத்தையும் சீல் பண்ணிக்கலாம், பிரிஞ்சு வராமல். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான egg puffs ரெடி ஆகிடுச்சு. இது போல் இருக்கிற அந்த ஆறையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம செஞ்சு வச்சுருந்த பப்ஸுங்களை ஒவ்வொன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளே நம்மளுக்கு வெந்தும், மேலே வந்து கலர் மாறாமல் கிடைக்கும். இன்னொன்று நான் போட்டுருக்கேன். உங்களுக்கு ஸ்பேஸ் இருந்தனாக்கா ரெண்டு ரெண்டாக கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி வச்சு வேக விட்டு நல்லா இது வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் நம்ம மாறி இருக்குது பாருங்கள் மேலே. இதே போல் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான மொறுமொறுமான egg puffs வீட்டில் உள்ள பொருட்களை மட்டுமே சிம்பிளாக செஞ்சிடலாம். எந்த ஒரு கடையில் உள்ள கெமிக்கல் எதுவுமே கலக்காமல் வீட்லேயே நம்ம ஹைஜீனிக்காக செய்யலாம். ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது நல்லா அதனுடைய பபுள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கி நல்லா கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். மீதம் உள்ள எல்லா எக் பப்ஸையும் இது மாதிரியே எல்லாம் செய்யலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு மாவு எடுத்திருந்தேன். எனக்கு ஆறு egg puffs கிடச்சிது. அதே போல் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி செஞ்சுக்கலாம்.
ரொம்ப சூப்பரான நல்ல மொறுமொறுவான பேக்கரி ஸ்டைல் egg puffs சிம்பிளான முறையில் வீட்டிலேயே நீங்களும் செய்யலாம். வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Archu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.